கிட்னி கோளாறுகளை சரி செய்யும் ராம்பூட்டன் பழத்தின் மருத்துவ குணம். ஓசூர் பகுதியில் ராம்பூட்டன் பழம் அமோக விற்பனை. கிலோ நானூறு ரூபாய்க்கு ஆர்வமுடன் வாங்கி செல்லும் பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் கேரளா திருவனந்தபுரம் கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் விளையக்கூடிய ராம்பூட்டான் பழம் கிருஷ்ணகிரி ஓசூர் தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலையோரமாக கேரளா பகுதியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள ராம்பூட்டான் பழம் அமோக விற்பனை. ஆர்வமுடன் பொதுமக்கள் நானூறு ரூபாய்க்கு வாங்கி செல்கின்றனர். இதனால் வியாபாரிகளை அணுகும்போது வியாபாரிகள் தெரிவிக்கையில் கிட்னி கோளாறுகளை சரி செய்யும் சக்தி வாய்ந்த இந்த பழம் ராபன் பூட்டன் பழம் அதே போன்று சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் குணமாகும் என வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ஓசூர் பகுதியில் இந்த பழத்தை கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக விரும்பி வாங்கிச் செல்கின்றார்கள். அதே போன்று பொதுமக்களும் வாங்கிச் செல்கின்றார்கள். இதனுடைய மகிமை கேரளா மக்களுக்கு தெரியும். அதனால் அதனால் தான் பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய இந்த ராம்பூட்டன் பழத்தை அதிகமாக வாங்கிச் செல்கின்றார்கள் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றார்கள். இதனால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
நாங்கள் இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பம் பத்தனம்திட்டையில் வாங்கிட்டு வந்தோம். இப்போ ரெண்டாம் தரம் குற்றாலத்துலேருந்து வருது. இந்த பழத்தில் சாப்பிட்றது ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, சின்ன குழந்தைகளுக்கு ரத்த பெருசு நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அதாவது அவங்க அவங்களுக்கு வந்து இப்போ நல்ல வீரம், விளையாட்டு, நல்ல ஊக்கத்தை கொடுக்கும்.
ம் ம்
அதே போல் பெரிய ஆட்களுக்கு ரத்த இந்த நுரையீரல் இந்த மாதிரி ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, பெண்களுக்கு கன்சீஸாக இருக்கிற பெண்களுக்கு இது அவங்க முக்கியமாக சாப்பிடணும்.
ம் ம் ம்
அவங்களுக்கு எல்லாம் ஒரு நாள் ஒரு வருஷத்துல ரெண்டு மூணு மாதம் அல்லது ரெண்டு ரெண்டரை மாதம் தான் வரும். நீங்கள் அதனால நீங்கள் நல்ல முறையில் அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடம்புக்கு கேன்சரே வர்றதுக்கு முன்னால் தடுக்கக்கூடிய ரமுட்டான். இது பேர் வந்து ரமுட்டான். நீங்கள் வந்து சாதாரண பழம்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் விலை கூட இருக்கு அப்படி இருக்கு இது என்ன அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதை சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு பாருங்க, அதுல எந்த பலன் கிடைக்கும், கேரளாக்காரங்க எப்படி சாப்பிடுறாங்க, அவங்க பிள்ளைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க நீங்க நல்லா சிந்திச்சுக்கோங்க.
எந்தெந்த ஊர்ல நீங்க ஐயா இந்த பழத்தை எடுத்துட்டு வரீங்க?
நாங்க விற்கிறது இப்போ தருமபுரி, ஒசூர், கிருஷ்ணகிரி, இன்னும் அடுத்து பெங்களூர் போ ஒரு வாரம் நாலு நாளைக்கு போனாலும் போவோம், சொல்ல முடியாது.
நீங்க எந்த ஊருங்க? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
எங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து வரோம் சார். நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து இந்த வியாபாரத்தை கொண்டு வரோம். நாங்கள் திருநெல்வேலி அங்கேருந்து இப்போ அடுத்து நவாப்பழம் இது இது எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு சீசனுக்கும் இந்தந்த பழத்தை நாங்கள் விற்போம். ஆனால் இந்த பழம் இப்போ இந்த ஒரு ஒரு இப்போ நாங்கள் வந்து ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாளைக்கு தான் வரும் உங்களுக்கு பழம் லாஸ்ட்டாக போகுது. அதனால்
வருஷத்துல எத்தனை நாளைக்கு இங்க அறுக்குது இந்த பழம்?
வருஷத்துல வந்து குறைஞ்சது ஒரு அறுபது நாள் வரும். அறுபது நாள் அல்ல எழுபது நாள் அவ்வளோதான், அதுக்கு மேலே வரும்.
என்ன மாசத்துல வருதுங்க?
அது மாதம் இதுக்கு ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் என்ன மாதம்?
ஜூலை.
ஜூலை. ஜூலை மாதம் ஆரம்பம்.
ம்
ஜூலையில் ஆரம்பித்தா அக்டோபர் ஆகஸ்டோட முடியும். அது ரெண்டு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும்.
அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும்.
ரெண்டு மாசத்துக்குள்ள லக்கான்னு ஒரு பழம் இருக்கு. அது இதை விட விலை கூட. ஆனா அதுல ஒரு கொட்டை நீங்க பழத்தை பிச்சைனாலே அந்த கொட்டை துண்டா வரும். அதை அந்த கொட்டையை வந்து நீங்க அரைச்சி சின்ன குழந்தைகளுக்கு நல்லா பசுவம்பால் தனி பாலில் கொடுத்தீங்கன்னா அதனுடைய சத்தே வேற. அது உங்களுக்கே தெரியும். நல்லா உங்களுக்கு அந்த யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அண்ணாச்சி இந்த மாதிரி பேப்பர்லேயும் உங்களுக்கு கேட்க உங்களுக்கு நாடு பூரா உங்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த பழம் வந்து கேரளாக்காரங்க மட்டும்தான் சாப்பிடுதாங்க, நம்ம நாட்டில் எல்லாரும் சாப்பிடுங்க.
இப்ப வந்து நீங்க நீங்களே தனிப்பட்ட முறையில கொண்டாந்து விற்கிறீங்களா, இல்ல உங்களுக்கு முதலாளி யாராவது?
எங்களுக்கு முதலாளி வேற. எங்களுக்கு முதலாளி வந்து முதலாளி அவர் ஊரு சொந்த ஊர் ஐநாறு திருநெல்வேலி பக்கம். அவர் வந்து மூணு வண்டி வச்சிருக்காரு. ஒவ்வொரு வண்டியும் எட்டு ஆளு எட்டு ஆளு இறக்கி விட்டுருவாரு. அந்த எட்டு பேரும் ஒவ்வொரு கிருஷ்ணகிரி, ஒசூர், தருமபுரி மூணு இடத்துல இருக்கும். முதலாளி பழம் அங்கே எடுத்து கொடுப்பாரு. முதலாளிக்கு வரமாட்டாரு. முதலாளி குற்றாலத்துல இருப்பாரு. இப்போ அவர் பழம் எடுத்து கொடுத்து அங்க ரெஸ்ட் எடுப்பாரு. நாங்க ஒரு வண்டிக்கு ஒரு எட்டு பேர் இருக்கோம். இருபத்தி நாலு பேர் நாங்க வித்துக்கிட்டு இருக்கோம். இப்போ
நீங்க கேரளால என்ன ரேட் எடுக்கிறீங்க?
கேரளாவில் நாங்க எடுத்து இருநூத்தி அறுபது, இருநூத்தி நாற்பது, அது அந்த எல்லாம் கொஞ்சம் பரும்பழம்னா இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி இருபதுக்கும் கிடைக்கும். இதுல வந்து ஒரு ஒரு எடுக்கணும்னா ஒரு நூறு கிலோ எடுத்தா ப இருபது கிலோ பதினஞ்சு கிலோ கழிவு போகும், டேமேஜ் வரும். அதனாலதான் நாங்கள் நானூறு எங்களுக்கு சம்பளம், வண்டி சார்ஜு, டீசல், பெட்ரோல், சாப்பாடு எல்லாமே அவங்க முதலாளி கொடுக்கணும். அதுதான் நானூறுரூவாய்க்கு விற்கும். எப்படி போனாலும் எங்களுக்கு கிலோவுக்கு ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். இதுல வந்து ஒரு நாளைக்கு விற்கலனாலும் அதையும் முதலாளி தான் தாங்கணும். மழை பெஞ்செடுத்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுனாலும் நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் உடனே காஞ்சிரும். காஞ்ச உடனே மக் பழம் நல்லா இருக்கும். மக்களுக்கு இது காஞ்சி போச்சு, இது எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னு கேட்பாங்க. ஆனால் காஞ்ச பழம் உள்ள உடைச்சு பார்த்தா அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே அந்த அது ஒரு எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும் அந்த பழம் ஒன்றுமே செய்யாது. நீங்கள் அதனால இப்போ இது நினைக்கணும்னா நல்ல முறையில் சாப்பிடுங்க. ஐயா நம்ம தினமலர் ஐயா எங்களுக்கு நன்றி சொல்லு பேட்டி எடுத்ததுக்கு எங்களுக்கு நன்றி. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, எல்லா பிள்ளைகளுக்கும் நல்லா இருக்கும். உங்க நோய் நொடிகளுக்கு ஆஸ்பத்திரியில் வந்து வீணா செலவு பண்ணாங்க, அதுக்கு இதை தவிர்க்கும்.
ஐயா உங்க பேரு?
என் பேர் செல்லசாமி.